கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாள் விழா செம்மொழி நாள் விழாவாக சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்று 2025ஆம் ஆண்டுக்கான கலைஞர் செம்மொழி தமிழ் விருது, செம்மொழி நாள் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள், அகவை முதிர்ந்த தமிழறிஞர்களுக்கு உயர்த்தப்பட்ட உதவித்தொகைக்கான ஆணைகள் வழங்கி தமிழ்நாடு அரசின் நான்காண்டு சாதனை மலர் மற்றும் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் சார்பில் தயாரிக்கப்பட்ட இரண்டு நூல்களை வெளியிட்டு சிறப்பித்தார். அகவை முதிர்ந்த தமிழறிஞர்களுக்கு உயர்த்தப்பட்ட உதவித்தொகைக்கான ஆணைகளை வழங்கியதற்காக தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும், தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் மு.பி. சாமிநாதன் அவர்களுக்கும், அரசு இயக்குனர் மற்றும் துறை சார்ந்த உயர் அதிகாரிகளுக்கும் அகவை முதிர்ந்த தமிழறிஞர் நலச்சங்கத்தின் சார்பில் சிறப்பு தலைவர் கு. கிருஷ்ணமூர்த்தி, தலைவர் நா. சுப்பையா, நிறுவன பொதுச் செயலாளர் இரா. துரைமுருகன், நிர்வாகிகள் ராமகிருஷ்ணன், செல்வராஜ், பழனி உள்ளிட்டோர் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும், தமிழ் அறிஞர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் காக்கும் அரணாக தமிழ்நாடு அரசு திகழ்வதாக பெருமிதத்துடன் கூறினர்.
அகவை முதிர்ந்த தமிழறிஞர் சங்கத்தின் மாநில சிறப்பு தலைவராக பணியாற்றி வருகிறேன். எனது பெயர் கிருஷ்ணமூர்த்தி. எனது ஊர் நெமிலி. இந்த சிறப்புமிக்க செம்மொழி விழாவிலே முதல்வரை பாராட்டி முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக எங்கள் சங்கத்திலிருந்து அனைத்து தலைவர்களும் உறுப்பினர் வரவழைத்து இந்த நன்றி பாராட்டும் விழாவிலே நாம் கலந்து கொண்டோம். அந்த நன்றியை இந்த விழாவில் தெரிவிக்கும் வகையிலே ஒரு நன்றி அறிவிப்பு மடலையும் வெளியிட்டிருக்கிறோம். இந்த அகவை தமிழறிஞர்களுக்கு வாழ்வாதாரத்தை காப்பாற்றும் விதமாக அந்த உதவித்தொகையை இரு மடங்காக உயர்த்தி கொடுத்த தமிழக முதல்வருக்கு எங்கள் சங்கம் என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த விழாவை பயன்படுத்தி அந்த நன்றியை செலுத்துவதுமாக தமிழக முதல்வர் மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை இயக்குனர் மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் பெருமக்களுக்கும் எங்கள் நன்றியை காணிக்கையாக்குகிறோம். நன்றி, வணக்கம்.
அகவை முதிர்ந்த தமிழறிஞர் நலச்சங்கத்தின் மாநில தலைவராக நான் சுப்பையா. நான் திருநெல்வேலி வசித்து வருகிறேன். எங்களுக்கு அரசு உதவித்தொகை வழங்கி வரும் அந்த 3500 ப்ளஸ் 500 ரூபாய் 4000 என்ற தொகையினை எங்களது குறைகளை நாங்கள் சுட்டி காட்டியவுடன் மனமுவந்து எங்களுக்கு 4000 என்ற அந்த தொகையினை 7500ஆக உயர்த்திய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு எங்களது சார்பாகவும் எங்களது தமிழர் நலச்சங்கத்தின் சார்பாகவும் மீண்டும் மீண்டும் அமைச்சர்களுக்கும் மற்ற அனைத்து தமிழ்துறை தமிழ் வளர்ச்சித்துறை அதிகாரிகளுக்கும் என் மனமுவந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாகதுரத்தை சேர்ந்தவன் நான்.
அகவை முதிர்ந்த தமிழறிஞர் நலச்சங்கத்தின் நிறுவனர் பொதுச் செயலராக இருக்கிறேன். என்னோடு அருகாமையில் இருக்கின்றவர் நெல்லையிலே சுப்பையா அவர்கள் தலைவராகவும், சிறப்பு தலைவராக நெமிலிக்கு விஸ்வமூர்த்தி ஐயா அவர்களும், துணைத் தலைவராக சோழிங்கர் பழனி அவர்களும் மற்ற நிர்வாகிகளும் இருக்கிறார்கள். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இருக்கின்ற பொழுது அகவை ஊர்ந்த தமிழர்களுக்கு 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுத்தார்கள். அதன் பிறகு படிப்படியாக 4000 உயர்ந்தது. இன்றைக்கு தந்தையின் வழியிலே தனையன் என்பது போல போற்றுதற்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய முதல்வர் தளபதி ஐயா அவர்கள் நாங்கள் 1000 500 ஏற்றி கொடுப்பார்கள் என்று நினைத்த நேரத்தில் இரட்டிப்பாக ஏற்கனவே 3500 ரூபாய் உதவித்தொகை, 500 ரூபாய் மருத்துவப்படி, அந்த 3500 உதவித்தொகை 7000 அறிவித்து மருத்துவப்படி 7500 அளித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு மாதமும் ஜனவரி மாதம் வள்ளுவர் பிறந்த நாளில் 7 விருதுகள் கொடுப்பார்கள். திருவள்ளுவர் விருது, பாரதியார் விருது, பாரதிதாசன் விருது, தமிழ்த்தென்றல் திருவிக்க விருது என்று கொடுப்பார்கள். அது 1,00,000 ரூபாய் தங்கப்பதக்கத்தோடு விருது வழங்குவது வழக்கமாக இருந்தது. அதை நம்முடைய முதல்வர் தளபதி ஐயா அவர்கள் 2 லட்சமாக மாற்றி விருதுகளை அறிவித்திருக்கிறார்கள். இப்படி தமிழுக்கு தன்னால் என்னென்னலாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றவர் இன்றைய நம்முடைய தமிழக முதல்வர் ஐயா அவர்கள். அதே போன்று செம்மொழியாக தமிழ்மொழி வர வேண்டும் என்பதற்காக பல கட்டங்களிலே போராடி செம்மொழியாக அறிவிப்புக்கு மத்திய அரசோடு போராடி வாதாடி அதை பெற்றுத்தந்த பெருமை நம்முடைய முத்தமிழர் கலைஞர்களுக்கு உண்டு. அந்த காரணத்தினாலே தந்தையார் பெயராலேயே செம்மொழி நாளாக இன்றைக்கு அவர் பிறந்த ஜூன் 3ஆம் நாள் செம்மொழி நாளாக கொண்டாடப்படுகிறது. அந்த நிகழ்விலே தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து நாங்கள் வந்து கலந்து கொண்டு எங்களுடைய நிகழ்ச்சியை வெளிப்படுத்தினோம். எனவே.